உத்திராடம் நட்சத்திரம் குரு பெயர்ச்சி பலன்கள். உத்திராடம் நட்சத்திரம் ஒன்றாவது பாதம் தனுசு ராசியிலும், இரண்டு மூன்று நான்கு பாதம் மகர ராசியில் அமைகின்றது. இரண்டு ராசியில் இருக்கக்கூடிய உத்திராட நட்சத்திரத்திற்கு பிரித்து பலன் சொல்வதற்காக இந்த பதிவு. ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று குரு பகவான் மேசராசியிலிருந்து ரிஷபராசிக்கு போகிறார். அடுத்த ஓராண்டுகள் அங்கே அமர்கிறார். அது தனுசு ராசி உத்திராடம் ஒன்றாம் பாதத்துக்கு ஆறாம் இடம், ரண ரோக சத்ருஸ்தானம் என்போம். அப்போ நமக்கு சில பிரச்சனைகள் ஏற்படுமா, கடன்கள் உருவாகுமா, இல்லை பிரச்சனைகளை சமாளிக்க முடியாமல் நம்ம நம்மளுடைய பயணம் போகுமா இப்படின்னு பல கேள்விகள் உங்களுக்கு என்ன செய்யும். நீங்கள் நிறைய யூடியூப் சேனலில் பார்த்துருப்பீங்க. நான் சொல்கிறேன், கடன் நமக்கு கிடைக்கும். அப்போ கடன் கிடைக்கிது, இப்போ வீடு வாங்கலாம், இடம் வாங்கலாம், தொழில் செய்வதற்கு நமக்கு தேவையான அளவு கடன் வாங்கிட்டீங்கன்னா நம்ம எந்த பிரச்சனையிலும் தேவையில்லாமல் போய் சிக்க மாட்டோம். அதனால தான் குரு பகவானே சுபகுருவே அங்கே போயிருக்காரு. உங்களுக்கு தேவை உங்களுடைய முன்னேற்றத்துக்கு தர்றாரு. நம்ம என்ன செய்கிறோம், அதை அதிக அளவாக்கி நம்மளோட அந்த முன்னேற்றத்தை நம்மளே கெடுத்துக்கிடக்கூடாது அப்படிங்கிறது தான் முதல் பதிவு, முதல் பாயிண்ட். ரெண்டாவது பாயிண்ட் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது பிரச்சனைக்குரிய இடம் அப்படிங்கிறதுனால அலுவலகத்தில், வேலை பார்க்க வேலை பார்க்குற இடத்துல, நம்மளுடைய வீட்டு அக்கம் பக்கத்தில், உறவினர் இடத்துல, பெண்கள் அப்படின்னா கண்டிப்பாக உறவினர்களிட அக்கம் பக்கத்தில் எந்த பிரச்சனையும் தேவையில்லாமல் வச்சுக்கிடாமல் இருந்துக்கிறது நல்லது. நான் சார் பதிலுக்கு பதில் கொடுத்தேன், பிரச்சனையை கொஞ்சம் அதிகமாக்கினேன் அப்படிங்கிற ஒரு விஷயம் மட்டும் நமக்கு வேண்டாம். ஏன்னா இந்த நேரத்தில் நம்ம பதிலுக்கு பதில் கொடுக்க அவங்க நம்ம தேவையில்லாத பிரச்சனைகளை உருவாக்க, அது ஆறாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறனால அந்த மாதிரி விஷயங்கள் வரும். இது ஒரு அனுபவத்திற்கான ஒரு விஷயமே தவிர நம்ம அதை பெருசாக்கி நம்ம வந்து என்ன செய்ய வேண்டாம், இது பண்ண வேண்டாம். கோர்ட்டு கேஸு போலீஸ் ஸ்டேஷன் இந்த மாதிரி ஏதாவது பிரச்சனை வருதுன்னா ஒதுங்கிக்கோங்க. அதே மாதிரி நம்ம போ ஒவ்வொரு இடத்துக்கு போகும்போதும் தேவையில்லாத பிரச்சனைகளை ஒதுங்கிக்கோங்க. உடல்நிலையை நல்லா ஆரோக்கியமாக வச்சுக்கோங்க. அதே மாதிரி உடல்நிலைக்கு நல்ல சாப்பாடு மற்ற மருத்துவம் இந்த மாதிரி பரிசோதனைகள்லாம் சிறப்பாக வச்சுக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். ஆனாலும் உத்திராடம் ஒன்றாம் பாதம் தனுசு ராசி என்பவர்களுக்கு ஆறாம் இடத்துல குரு இருந்தாலும் குரு பார்க்க கோடி புண்ணியம் அப்படிங்கிற அமைப்பில் மூன்று சிறப்பான ஸ்தானங்களை பார்க்குறார். அதில் ஒன்பதாம் பார்வையா குடும்பஸ்தானத்தை பார்க்குறார், தனஸ்தானத்தை, வாக்குஸ்தானத்தை பார்க்குறார். அப்போ நம்ம பேச்சில் கொஞ்சம் கண்டிப்பாக ஒரு இனிமை இருக்கும், நம்ம தேவையில்லாத விஷயங்களை பேச மாட்டோம். அதே மாதிரி குடும்ப விஷயங்களை அதிகமாக கவனம் கவனம் செலுத்துவோம். உற்றார் உறவினர்கள் இந்த மாதிரி விஷயங்கள்லேருந்து நம்ம வெளிப்பட்டு நம்ம குடும்ப விஷயங்களை அதிகமாக கவனம் செலுத்தக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அப்படி கவனம் செலுத்தினீங்கன்னா உங்கள் குடும்ப முன்னேற்றம் இருக்கும். அந்த குடும்பஸ்தானத்தை பார்க்கறதுனால திருமணம் மற்ற விஷயங்கள் சுபகாரியங்கள் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஆனால் உங்கள் இல்லத்துக்கு வர்றதுனால யாராவது வரக்கூடிய உறவினர்கள் தேவையில்லாத ஒரு சர்ச்சையை ஏற்படுத்துவாங்க. நீங்கள் கண்டும் காணாத மாதிரி இருந்தீங்கன்னா குடும்பம் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே மாதிரி தனஸ்தானம், உங்களுக்கு எவ்வளோ கடன் இருந்தாலும் கடனை அடைக்கக்கூடியது, தொழில் விஷயங்களில் உங்களுக்கு வருமானங்கள் வரக்கூடிய அமைப்புகள் உண்டு. அதை சரியாக பயன்படுத்திக்கோங்க. அதை கொஞ்சம் திட்டமிட்டு நம்ம வருமானத்தை கொண்டு போங்க. எல்லாத்தையும் நான் கிரெடிட் கார்டு தேய்ச்சிருந்தேன், அந்த கார்டு தேய்ச்சிருந்தேன், இந்த கார்டு தேய்ச்சிருந்தேன்னு நம்ம என்ன செய்யக்கூடாது, அதிகமாக செலவழிச்சிட்டு சார் குரு கொடுப்பான்னு சொன்னீங்களே எங்கே கொடுத்துருக்காரு அப்படின்னு நம்ம அழகாக வந்து எங்கிட்டே கேட்பாங்க. புரிஞ்சுங்களா? அதில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. அதே மாதிரி குரு பகவான் தன்னுடைய அஞ்சாவது பார்வையாக உங்கள் தொழில் ஸ்தானத்தை பார்க்குறார். வேலை இல்லாதவர்களுக்கு கண்டிப்பாக வேலை கிடைக்கும். அதே மாதிரி ஏதாவது தொழில் செஞ்சுக்கிட்டு இருக்கவங்களுக்கு தொழிலில் முன்னேற்றம் கிடைக்கும். போட்டி பொறாமைகள் இருக்கும். அதை நம்ம அப்படியே மெதுவாக அதை கடந்து போகக்கூடிய அமைப்புகள் அற்புதமாக கிடைக்கும். பல வகையில் பார்த்தீங்கன்னா தொழில் ஸ்தானத்தை பார்க்கறதுனால வேலையில் பதவி உயர்வு, சம்பள உயர்வு, வருமானம் விஷயங்கள் எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும். சில இடமாற்றங்கள் கிடைக்கும். அதை ஏற்றுக்கொள்ளுங்க. ஏற்றுக்கொண்டீங்கன்னா இன்னும் நம்ம வாழ்க்கையில் முன்னேறக்கூடிய ஒரு அமைப்பை உருவாக்கிக்கிடலாம். அடுத்தால பார்த்தீங்கன்னா குரு பகவான் அங்கேருந்து ஏழாவது பறவையாக பன்னெண்டாவது ஸ்தானம் பிரயாண ஸ்தானத்தை பார்க்குறார். கண்டிப்பாக உங்களுக்கு சா பல பிரயாணங்கள் உருவாகும். பல பிரயாணங்களாக சில நன்மைகள் ஏற்படும். சில அசௌகரியமான பிரயாணங்களையும் நம்ம அதை மாற்றி நம்ம சௌகரியமாக மாற்றிக்கிடக்கூடிய அமைப்புகள் உண்டு. அதே மாதிரி இது மோட்சஸ்தானங்களால தான தர்மங்கள் பண்ணுவீங்க. நல்ல அறக்கட்டளைகள், நல்ல நிறைய உதவிகள் செய்யக்கூடிய ஒரு அமைப்புகளை உருவாக்கி அதன் மூலம் பலருக்கு உதவி செய்யக்கூடிய அமைப்பு உண்டு. இது விரயஸ்தானம் என்பதால் எதிர்பாராத விரயங்களை தவிர்க்க முடியாது. இந்த உத்திராடம் ஒன்றாம் பாத அன்பர்கள் கண்டிப்பாக வியாழக்கிழமை அன்னைக்கு சிவன் ஆலயத்துக்கு போயிட்டு வாங்க. டெய்லி சூரிய நமஸ்காரம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு எந்த கஷ்டமும் இல்லை. அடுத்தல உத்திராட இரண்டு மூன்று நான்கு பாத அன்பர்கள் மகர ராசிக்காரர்கள், இவர்களுக்கு குரு பகவான் சூப்பரா அற்புதமா பஞ்சமஸ்தானம் சொல்லக்கூடிய அஞ்சாம் இடத்துக்கு வரார். இது தெய்வஸ்தானம். எல்லா காரியமும் தெய்வ பலத்தோட சிறப்பாக நடக்கும். சார் எல்லா சார் நல்லா சாமி கும்பிட்டேன், பரிகாரம் பண்ணினேன், சாமிக்கு செய்ய வேண்டிய விஷயங்களை செஞ்சேன், எனக்கு காரியம் சக்ஸஸ் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இது குழந்தைகள் ஸ்தானம். நல்ல புத்திர பேர் இல்லாதவர்களுக்கெல்லாம் குழந்தை பேர் கிடைக்கக்கூடிய காலம். பல ஆண்டுகளாக தவம் இருந்தேன் சார், நல்லபடியாக இப்போ குழந்தை பாக்கியம் கிடைச்சது அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த ஸ்தானம் தான் பாக்கியஸ்தானம், பூர்வ புண்ணியஸ்தானம். நம்முடைய பூர்வீக உறவுகள் உத்திராட ரெண்டு மூன்று நான்கு மகர ராசிக்காரர்களுக்கு உறவுகளால் நல்ல நன்மைகள், உறவுகளோடு பல நல்ல விருந்தோம்பல்கள், நல்ல விஷயங்கள்லாம் சிறப்பாக நடக்கும். உறவுக்குள்ள திருமண முயற்சிகள் எடுக்கலாம், அந்த திருமணம் சிறப்பாக நடக்கும். வெளிநாட்டில் இருக்கவங்க கூட தன் உறவினர்களை பார்த்து, நம்ம ஊர் உறவினர்கள், நம்ம குடும்ப உறவினர்களை பார்த்து திருமண விஷயம், நிச்சயார்த்தம், பல விஷயங்களை பேச ஆரம்பிப்பாங்க. அந்த பேச்சுவார்த்தைகள்லாம் ரொம்ப சூப்பராகி திருமண பிராப்தம் அற்புதமாக அமையக்கூடிய காலகட்டம். பல வகையில் ம மகர மகர உத்திராடம் ரெண்டு மூன்று நான்கு அன்பர்களுக்கு ரொம்ப சூப்பர். அந்த குரு பகவான் அஞ்சாம் இடத்துல இருந்தாலும் தன்னுடைய ஒன்பதாவது பார்வையை உங்கள் ராசியை பார்க்கறதுனால நல்ல சிறப்பான புகழ், நமக்குன்னு ஒரு அந்தஸ்து அற்புதமாக கிடைக்கும். அரசியலில் மின்னலாம், அரசியலில் எதிர்பாராத பதவிகள் கிடைக்கும். அதே மாதிரி அர கவர்மெண்ட் ஜாப்பாக இருந்தீங்கன்னா பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்கும். அரசு உத்தியோகத்தை எதிர்பார்த்தா நமக்கு அரசு உத்தியோகம் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. பெண்களுக்கு இது எளிமையான காலம். ஆடை ஆபரணங்கள் அணிகலன்கள்லாம் வாங்கி சேர்க்கக்கூடிய காலம். பெண்கள் நல்லதாக அவங்க ஒரு வேலைக்கு போகிறது, நல்ல தொழில் செய்யக்கூடிய அமைப்புகள்லாம் உறுதியாக உண்டு. அடுத்தால தன்னுடைய அஞ்சாவது பார்வையாக உங்களுடைய பாக்கியஸ்தானத்தை பார்க்குறார். திருமணம், குழந்தை பேர், எல்லா சுப நிகழ்ச்சிகளும் ஒன்றன் பின் ஒன்றாக நடக்கக்கூடிய பாக்கியம் கிடைக்கும். நல்ல குழந்தைகள் நன்றாக படிப்பார்கள். நீங்களே ஏதாவது டெஸ்ட் எழுதணும், உங்களுடைய ப உங்களுடைய உயர்வுக்கு எழுதணும் அப்படின்னா அந்த டெஸ்ட்டை எழுதுவோம், டெஸ்ட்டு பாஸ் ஆவோம். நம்ம படிப்பில் ஒரு ஒரு கிங் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய அளவுக்கு நம்முடைய வாழ்க்கையை ரொம்ப சூப்பராக கொண்டு போவோம். உயர்கல்வி யோகம் கிடைக்கும். அடுத்தால கேம்பஸ் இன்டர்வியூல வேலை கிடைக்கும். வேலை கிடைக்காத இளைஞர்களுக்கும் பெண்களுக்கும் அற்புதமாக வேலை கிடைக்கக்கூடிய அளவுக்கு குரு பகவான் தன்னுடைய ஏழாவது பார்வையாக என்ன செய்கிறார், லாபஸ்தானத்தையும் பார்க்கிறார். அப்போ நம்ம வருமானத்துக்கு பஞ்சம் இல்லை, எல்லா வகையிலையும் நமக்கு வருமானம் கிடைக்கும். மூத்த சகோதர சகோதரியுடைய ஒற்றுமைகள், அன்பு பாசம் கிடைக்கும். பாக பிரிவினைகள் இனிதே நடத்தி கொள்ளக்கூடிய அற்புதமான காலகட்டம். அதே போல் நமக்கு ஒரு திருமணம் முடிஞ்சு அந்த திருமணத்தில் சில பிரச்சனைகளாகி விவாகரத்து ஆகிட்டு அப்படின்னாச்சுன்னா இரண்டாவது திருமணம் நல்ல ஒரு அற்புதமான ஒரு அமைப்போட ஒரு நல்ல கணவர் அல்லது நல்ல மனைவி வாய்த்து அந்த பழைய விஷயங்களெல்லாம் மறந்து புதிய ஒரு வாழ்க்கையை தேடிக்கொள்ளக்கூடிய காலகட்டம். இப்படி பார்த்தீங்கன்னா உத்திராடம் ரெண்டு மூன்று நான்கு பாத அன்பர்களுக்கு, மகர ராசி அன்பர்களுக்கு கேட்கவே வேண்டாம். இருந்த இடமும் சூப்பர், பார்த்த இடமும் சூப்பர். இவர்கள் கண்டிப்பாக வியாழக்கிழமை குலதெய்வதா வழிபாடு ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஒரு தடவை ஆலங்குடி குரு பகவானை உத்திராட நட்சத்திரக்காரர்கள் கண்டிப்பாக போயிட்டு வாங்க. உத்திராட நட்சத்திரக்காரர்கள் எல்லாருமே சூரிய நமஸ்காரம் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா நம்முடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக அமையும். அதே மாதிரி நவகிரகத்தில் இருக்க குரு பகவானுக்கு கண்டிப்பாக கொண்டக்கடலை மாலை போட்டு மஞ்சள் வஸ்திரம் கட்டி கண்டிப்பாக வியாழக்கிழமை தரிசனம் பண்ணுங்கள். அதே மாதிரி சனிக்கிழமை அல்லது ஞாயிற்றுக்கிழமையில கால பைரவர் வணங்கிட்டு வர்றதும் நம்ம வாழ்க்கையில் முன்னேற்றத்தை கொடுக்கும். நன்றி. தெய்வீக மாரிமுத்து தொண்ணூத்தெட்டு நாற்பத்தி ரெண்டு ஐம்பத்தி ரெண்டு பதினாறு அறுபத்தொம்போது இதனுடைய செல் நம்பர். இந்த நம்பரில் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு சென்னை தூத்துக்குடியில் சந்திக்கலாம். அப்படி இல்லை செல்ஃபோனில் தான் ஜோதிடம் கேட்க நினச்சிங்கன்னா இதான் என்னுடைய கூகுள் பே நம்பர். உங்களால் முடிஞ்ச அமௌண்ட் பே பண்ணிட்டு வாட்ஸ்அப்பில் date of birth, place of birth, time of birth name பதிவிடுங்க. அதற்கு பிறகு நான் டைம் தர்றேன். அந்த டைமில் கால் பண்ணி ஜோதிடம் கேட்கலாம். நன்றி. தெய்வீக மாரிமுத்து.